வணக்கம் குட்டீஸ், இதுதான் மாத்தி யோசி லைஃப் ஈஸி. இன்று நம்ம கதை ஒரு குட்டி புத்திசாலி அழகான பாப்பா பற்றி. அவளின் பெயர் லஷிகா. ஒரு நாள் லஷிகா சோகமா அமர்ந்திருந்தாள். அவள் மெதுவா சொன்னாள், லஷிகா, அம்மா, நான் எதையும் சரியா செய்ய முடியல போல இருக்கு. அம்மா அவள கையில் தடவி சிரிச்சு சொன்னாங்க. அம்மா, லஷிகா, கவலைப்படாதே, நான் உனக்கு 4 ரகசியங்கள் சொல்லிறேன். இதை கற்றுக்கிட்டா நீ தன்னம்பிக்கையோட பெரியவளா மாறுவேன். முதல் ரகசியம், பேசு முன்பே செய். அம்மா சொன்னாங்க, லஷிகா, ஏதாவது செய்யணும்னா உன் யோசனைய முதல்ல சொல்லு. அந்த நாளே லஷிகா சொன்னாள், அம்மா, பூங்காவுக்கு போனா நாமே பந்தாட்டம் நடத்தலாமா? அம்மா பெருமையா சிரிச்சாங்க. அதுதான் என் புத்திசாலி லஷிகா. இரண்டாவது ரகசியம், உன்னோட மனசோட நல்லா பேசு. அம்மா கற்றுக் கொடுத்தாங்க, காலை எழுந்தவுடன் சொல்லணும், நான் துணிச்சலானவள், நான் புத்திசாலி. அந்த நாளிலிருந்து லஷிகா தினமும் இதை சொல்ல ஆரம்பிச்சாள். சில நாட்களில் அவள் முகம் புன்னகையோட ஒளிப்பொலிவா மாறிவிட்டது. மூன்றாவது ரகசியம், தேர்வு உன்னிடம்தான். ஒரு நாள் லஷிகா கோபமா இருந்தாள். அம்மா கேட்டாங்க, லஷிகா, நீ இப்ப அமைதியா இருக்கணுமா, இல்லைனா பேசணுமா? லஷிகா யோசிச்சு சொன்னாள், அம்மா, முதல்ல அமைதியா இருக்கேன். அப்போ அவள் தன்னையே கட்டுப்படுத்த கற்றுக்கிட்டாள். நான்காவது ரகசியம், தினசரி நல்ல பழக்கங்கள். அவள் தினமும் தண்ணீர் குடிக்க ஆரம்பித்தாள், சிறிய உடற்பயிற்சி பண்ணினாள், மற்றவர்களிடம் புன்னகையோட வணக்கம் சொல்ல ஆரம்பித்தாள். அந்த சிறிய பழக்கங்களால் தான் பெரிய மாற்றம் வந்தது. மென்மையான பெருமை கலந்த குரலில். இப்போ லஷிகா தன்னம்பிக்கையோட மகிழ்ச்சியோட வாழ்கிறாள். அவள் சொல்றா, பேசு, நம்பு, தேர்வு செய், தினமும் செய். அதுதான் சூப்பர் தன்னம்பிக்கையின் ரகசியம். குட்டீஸ், இந்த கதை பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதான் உங்கள் மாத்தி யோசி லைஃப் ஈஸி, வாழ்க்கையை சிந்தனையோட எளிதாக்கும் சேனல்.